கனடாவிலிருந்து 400 பயணிகளுடன் சென்ற Air Canada விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு. கனடாவில் சுமார் 400 பயணிகளுடன் பிரான்சின் பாரிஸ் நோக்கி பயணித்த விமானம் ஒன்று புறப்பட்டு சில நிமிடங்களில் மீண்டும் விமான நிலையத்துக்கு திருப்பப்பட்டுள்ளது. விமானத்தின் என்ஜின் ஒன்றில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக இவ்வாறு விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவின் பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் குறித்த விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளது. Air Canada விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் 777 ரக விமானம் ஒன்று இவ்வாறு அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் சோதனைக்குட்படுத்தப்பட உள்ள காரணத்தால் குறித்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரும் வேறு விமானம் ஒன்றின் மூலம் பயணிக்க உள்ளதாகவும் விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இயந்திர கோளாறுக்குள்ளான விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்படுகிறது. இரவு 8:46 மணிக்கு புறப்பட்ட விமானம் இரவு 9:50 மணிக்கு மீண்டும் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தினால் பயணிகள் எவரும் காயமடையவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.